இது ஒரு சிறிய வசனம்தான். பவுல் பரிசுத்த ஆவியானவர் மூலமாக நமக்கு எழுதுகிறார். தெசலோனிக்கே சபைக்கு எழுதும் பொழுது, தெசலோனிக்கே சபையிலே அநேக கிறிஸ்துவின் இரண்டாம் வருகை குறித்த காரியங்கள் என்னும் தீர்க்க தரிசனங்களை குறித்த காரியங்கள், அநேக காரியங்கள் நாம் காண்கிறோம். ஆனால் இதுவும் ஒரு முக்கியமான பகுதி. இதை மக்கள் தவறாக வியாக்கியானம் செய்வது உண்டு எளிதில். இதை பாருங்கள். ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் இருபதாம் வசனம், தீர்க்க தரிசனங்களை அற்பமாய் எண்ணாதிருங்கள் என்று சொல்லியிருக்கிறது. அப்படியானால் பழைய ஏற்பாட்டு முழுவதும் தீர்க்க தரிசனங்கள் தான். பார்த்தால் எல்லாருமே தீர்க்க தரிசனம் சொல் உரைத்திருக்கிறார்கள். பழைய ஏற்பாட்டின் பெயரே லா அண்ட் the prophets, நியாயப்பிரமாணமும் தீர்க்க தரிசனமும் சேர்ந்த புத்தகம். சங்கீதமும் தீர்க்க தரிசனங்கள், மேசியானிக் ப்ராஃபஸி, அது இது என்று நிறைய உண்டு. எல்லாமே ஈவன் மற்ற புத்தகங்கள் எல்லாமே தீர்க்க தரிசனங்களை குறித்தது. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நன்றாக சொல்கிறார். மோசேயை காமிக்கிறார், எலியாவை காமிக்கிறார், மறுரூபமலையிலே இரண்டையும் நிறைவேற்றி விடுகிறார். நியாயப்பிரமாணமும் தீர்க்க தரிசன புஸ்தகங்களும் என்னை குறித்தே சாட்சியிடுகின்றன என்று அங்கே பிதாதாமே நிரூபித்து விட்டார். என்ன நிரூபித்து விட்டார்? இதோ மோசே அல்ல, தீர்க்கதரிசிகள் அல்ல, ஆனால் இதோ என் நேசகுமாரன், அவரில் பிரியமாய் இருக்கிறேன் என்று பிதா உரைத்திருக்கிறதை நீங்கள் வாசிக்கலாம். மறுரூபமலைக்கு அப்போஸ்தலர்கள் மூன்று பேரை, பிரதான அப்போஸ்தலருக்கு மூன்று பேரை கூட்டு போய் அங்கே சொல்லுகிறார். நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து போதிக்கிறார். It is a workshop, illustrative teaching கொடுக்கிறார். மிக விவரமான ஒரு காரியங்களை. அன்புடையனாலே இது தீர்க்க தரிசனங்களை நீங்கள் சொல்ல வேண்டும் என்று எழுதவில்லை. ஏற்கனவே கூறிய தீர்க்க தரிசனங்களை குறித்து நீங்கள் அற்பமாய் எண்ணக்கூடாது, அதை சரியாக அறிந்து புரிந்து மக்களுக்கு போதிக்க வேண்டும் என்று. இந்த கடைசி காலத்திலே வெளிப்படுத்தல் புஸ்தகத்திலே பத்தொன்பதாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே பரலோகத்தின் தூதன் வந்து சொல்லுகிறார், தீர்க்க தரிசனத்தின் ஆவி இயேசு கிறிஸ்துவை பற்றின சாட்சியாயிருக்கிறது என்று. ஆனபடியினாலே இயேசு கிறிஸ்துவை குறித்து சாட்சி பகருங்கள், சரியாக சாட்சி பகருங்கள்.